வணக்கம் என் விஸ்வகர்ம அவர்களே, தென் தமிழகத்தில் உள்ள தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் வட்டம் குலசேகரம்பட்டினம் கிராமத்தில் இருந்து விநாயகர் அருள்பாலிக்கும் ஸ்தலம் குலசேகரப்பட்டினம் குறுநில மன்னர் செந்தில் காத்த மூப்பு என்பவரால் பல இடங்களில் கோயில் அமைத்துள்ளனர். அந்த வகையில் அவரால் திருப்பணி செய்யப்பட்டு குலசை விஸ்வகர்மா சொந்தங்களால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட வழிபட்டு வந்த ஸ்ரீ அக்காசாலை சுந்தர விநாயகர் திருக்கோவிலில் விநாயகர் சதுர்த்தி விழாவானது ஆண்டுதோறும் நடைபெறுவது வழக்கம். அந்த அதே சமயம் இந்த ஆண்டும் இன்று ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நமது விஸ்வகர்மா சொந்தங்களால் விஸ்வகர்மா தொழிலாளர் சங்கம் அரசு பதிவு பெற்ற தூத்துக்குடி மாவட்டத்தின் சங்கத்தினாலும் மற்றும் நம்முடைய விஸ்வகர்மா உறுப்பினர் கலந்து கொண்டு திரளான பக்தர்கள் முன்னிலையில் அருள்மிகு விநாயகருக்கு சந்தன காப்பு சாத்தி அருகம்புல் மாலை சூட்டி சிறப்பு வழிபாடுகளும் அபிஷேக ஆராதனைகளும் நடைபெற்று கலந்து கொண்டவர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. இந்த விழாவானது தூத்துக்குடி மாவட்டம் விஸ்வகர்மா தொழிலாளர் சங்கத்தின் சார்பில் சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டு நல்ல முறையில் விநாயகர் சதுர்த்தி விழாவானது ஸ்ரீ அக்காசாலை சுந்தர விநாயகர் திருக்கோவிலில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதுபோன்று உங்கள் பகுதியில் நடக்கும் நம்முடைய Viswakarma Inam சார்ந்த நிகழ்ச்சிகளை லேண்ட்ஸ்கேப் மோடில் வீடியோ பதிவு செய்து ஒன்பது ஒன்பது ஆறு ஐந்து நான்கு ஐந்து பூஜ்ஜியம் ஆறு நான்கு ஆறு என்ற வாட்ஸ்அப்பிற்கு அனுப்பி வையுங்கள். நன்றி உறவுகளே.